மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு கோவணம் கட்டிக்கொண்டு தெருவோடு ஏந்தி வந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகியால் பரபரப்பு.
கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மாவட்ட ஆட்சியரை கண்டித்தும் ஆதிதிராவிடர் நலத்துறை அதிகாரிகளை கண்டித்தும் கோவணம் கட்டிக்கொண்டும் தெருவோடு ஏந்தியும் போராட்டத்தில் ஈடுபட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கோவை நிர்வாகி உட்பட அக்கட்சியினர் போலீசார் கைது செய்தனர். கோவை மாவட்ட ஆதிதிராவிடர் துறை சார்பில் ஆதிதிராவிடர் மக்களுக்கான வீட்டுமனை பட்டா கேட்டு பலமுறை மனு கொடுத்து விசாரணை முடிந்த பிறகும் பட்டா வழங்காமல் இருப்பதாக கூறி மாவட்ட ஆட்சியர் ஆதிதிராவிடர் நலத்துறை அதிகாரிகளை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கோவை மண்டல செயலாளர் சுசி கலையரசன் கோவணம் கட்டிக்கொண்டும் தெருவோடு ஏந்தியும் போராட்டத்தில் ஈடுபட்டார். இவருடன் சுமார் பத்துக்கும் மேற்பட்ட கட்சியினர் கலந்து கொண்டு மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பினர். மேலும் கோவையில் அம்பேத்கர் சிலை நிறுவ வேண்டும், பஞ்சமி நிலங்களை மீட்டெடுத்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளையும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் முன்வைத்தனர். இதுகுறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த சுசி கலையரசன்,
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு, குடிசை வாழ் மக்களுக்கு, தினக்கூலி வேலை செய்யும் மக்களுக்கு, வாழ்விடமே இல்லாத மக்களுக்கு, சொந்த வீடு இல்லாத மக்களுக்கு கடந்த பத்தாண்டுகளாக விண்ணப்பம் கொடுத்து வருகின்றோம். சமீரான் கலெக்டர் சமீரான் அவர்கள் இருந்தபோது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவர் ஒரு ஆர்டர் போட்டு நாங்கள் கொடுத்த விண்ணப்பங்கள் மீது விசாரணை செய்து தகுதியான நபர்களுக்கு பட்டா வழங்கப்பட வேண்டும் என்று அவர் ஒரு விசாரணை அறிக்கை கொடுத்திருக்கின்றார். அந்த விசாரணை அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்குது. நடையா நடந்து மாவட்ட ஆட்சித்தலைவரை திங்கட்கிழமை திங்கட்கிழமை நான் பார்க்காத நாளே கிடையாது, உங்களுக்கு தெரியும். அதே போன்று அதிகாரிகளை தனி வட்டாட்சியர், மாவட்ட ஆதி திராவிட நலத்துறை அதிகாரி, அதே போன்று வடக்கு வட்டாட்சியர், தெற்கு வட்டாட்சியர், பேரூர் வட்டாட்சியர், மதுக்கரை வட்டாட்சியர், சூலூர் வட்டாட்சியர், அன்னூர் வட்டாட்சியர், மேட்டுப்பாளையம் வட்டாட்சியர் என்று அனைவருமே நடையால் நடந்து கோரிக்கை வைத்தாலும் செவி சாய்க்கவில்லை. இலவச வீட்டுமனை பட்டாக்கள், விலையில்லா வீட்டுமனை பட்டாக்கள் வழங்குவதிலே முறைகேடு நடக்கிறது. லஞ்சம் பெற்றுக்கொண்டு இடைத்தரகர்கள் மூலமாக யாருக்கு அவர்கள் சொல்கின்றார்களோ அவர்களுக்கே கொடுக்கப்படுகிறது. நாங்கள் இந்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி வந்ததிலிருந்து குறிப்பிட்டு நாங்கள் சொல்கின்றோம், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சிக்கு எந்த விதமான கெட்ட பெயர் வந்துவிடக் கூடாது என்று இவ்வளவு நாள் தாமதித்து இவ்வளவு நாள் மனம், அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா பொறுமையா இருந்தோம், வேற வழியே இல்லை. இந்த அதிகாரிகள் ரொம்ப மெத்தன போக்கோடு நடந்துகிறார்கள். ரகசியமாக பட்டா கொடுப்பது ஏன்? எனக்கு கொடுத்திருக்கின்ற கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கடிதங்கள் கொடுத்திருக்கின்றார்கள். அந்த பதினஞ்சு கடிதத்துல உங்களுடைய விண்ணப்பங்களுக்கு மூப்பின் அடிப்படையிலே சீனியாரிட்டி படி உங்களுக்கு பட்டா வழங்குன்னு சொல்றாங்க. ஆனா இப்ப கொடுக்கிற பட்டாக்கள் அத்தனை சீனியாரிட்டி பின்பற்றவே இல்லை.
லஞ்சம் கேட்டது யாரு? எந்த அதிகாரி உங்கள்ட்ட?
எல்லா அதிகாரம் அங்க பட்டா யாரு கொடுக்குறாங்களோ மதுக்கரை வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு போற அத்தனை பேர் நம்ம ஆதிதிராவிட நலத்துறை மாவட்ட அலுவலகத்துல எல்லாம் நடக்குது.
எவ்வளவு லஞ்சம் கேட்கறாங்க?
ஏன்னா எவ்வளவு அவங்க அவங்க ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வாங்கிட்டு தான் இருக்காங்க. இது எப்படி தினக்கூலிக்கு வீட்டு வேலைக்கு போகக்கூடியவங்க, அன்றாட கட்சியா இருக்கக்கூடியவங்க எப்படி கொடுப்பாங்க? குறிச்சியில பட்டா கேட்டு அதற்கு எழுத்து மூலம் பதில் வந்தது. அந்த நிலத்தை கிணறு வீடு மக்களுக்கு அந்த நிலத்தை வகைப்பாடு மாத்தி கொடுக்கிறோம்னு சொல்லி மூன்று வருஷமாச்சு, இன்னும் கொடுக்க மாட்டாங்க. அப்ப யாரிடம் இருந்து அவர்கள் கையூட்டு வாங்கிட்டு தாமதிக்கின்றார்கள்? எனவேதான் நான் அறிவித்திருந்தேன், இந்த போராட்டம் பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே நடத்துவதாக இருந்தது. ஆனால் அதிகாரிகள் கேட்டுக்கொண்டதின் காரணமாக நான் நிறுத்தி வைத்தேன். ஆனால் அதற்கு பிறகு எந்த விதமான பதிலும் இல்லை. எனவேதான் இன்றைக்கு இந்த போராட்டத்தை முன்னெடுத்துக்கிறோம். எனவே மாவட்ட ஆதி திராவிடர் நலத்துறை அதிகாரியை வன்மையாக கண்டிக்கிறோம்.
இந்த லஞ்சம் வாங்குறது தொடர்பாக புகார் கொடுத்துருக்கீங்களா இதுக்கு முன்னாடி? எப்பயாவது யாருக்கு கொடுத்துருக்கீங்க?
எல்லாம் கொடுத்திருக்கோம், எல்லாம் மாவட்ட ஆட்சித் தலைவர்கிட்ட கொடுத்திருக்கோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் தூங்குறாரு, அவர்கிட்ட ஒரு செயல்பாடுமே இல்லைங்கிறதா என்னுடைய கணிப்பு. அவர் என்ன செய்கிறாரு ஏது செய்கிறாருங்கிறது தெரிய மாட்டேங்குது. டிஆர்ஓ மேடம் போய் பார்த்தோம்னா அந்த அம்மா எங்களை பார்க்கறதே ரொம்ப சங்கடமா நினைக்குது. நாங்க போய் பார்த்தோம்னா எழுந்திருச்சு வெளில வந்துருது, அவசர வேலைன்னு எழுந்திருச்சு வந்துருது. உட்கார வச்சு ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் பாக்குறது இல்லை. எனவே ஏழை எளிய மக்களுக்கு ஏழை எளிய மக்களுக்கு பாமர
வீட்டுமனை பட்டா வழங்க மாவட்ட ஆதிதிராவிடர் நலத்துறையினர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் லஞ்சம் கேட்பதாகவும் இதனை மாவட்ட ஆட்சியர் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் கண்டுகொள்ளாமல் இருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். இதன் காரணமாகவே கோவணம் கட்டி தெருவோடு ஏந்தி மனு கொடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டதாகவும் அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் இந்த போராட்டம் மெத்தனமாக செயல்படும் அரசு அதிகாரிகளை கண்டித்து என்றும் கூட்டணிக்கும் போராட்டத்திற்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என அவர் தெரிவித்தார். இதையடுத்து அனுமதியின்றி போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர்.
கோவையில் நடைபெற்ற மாநில அளவிலான பதினெட்டு வயதிற்கு உட்பட்டோருக்கான கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டியில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்று தங்கள் திறமைகளை நிரூபித்தனர்.
கோவையில் உள்ள ஷிங்கன் ஸ்போர்ட்ஸ் கராத்தே அகாடமி சார்பில் மாநில அளவிலான கராத்தே போட்டிகள் கோவை சின்னவிடம்பட்டி பகுதியில் நடைபெற்றது. பதினெட்டு வயதிற்குட்பட்டோருக்கான இந்த போட்டியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஏழு வயது முதல் பதினெட்டு வயது வரையிலான மாணவ மாணவியர் பங்கேற்றனர். வயது மற்றும் எடை அடிப்படையில் ஆறு பிரிவுகளாக கட்டா மற்றும் குமிட்டோ ஆகிய போட்டிகள் நடத்தப்பட்ட நிலையில் ஒவ்வொரு போட்டியிலும் பங்கேற்ற மாணவ மாணவியர் சிறப்பாக செயல்பட்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். தொடர்ந்து வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான சான்றிதழ்கள் மற்றும் பதக்கங்கள் ஆகியவை வழங்கப்பட்டதுடன் சிறந்த போட்டியாளர்களுக்கு தங்க நாணயமும் பரிசாக வழங்கப்பட்டது.
எஸ்ஜிஎஃப்ஐ பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். டூ தௌசண்ட் நைன்டீனும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயோட எஸ்ஜிஎஃப்ஐ பார்ட்டிசிபேட் பண்ணேன். இப்போது இந்த ஈவெண்ட்டில் வந்துட்டு நான் கட்டா, குமித்தே, சைக்கிள் ஈவெண்ட் எல்லாமே பார்ட்டிசிபேட் பண்ணுறேன். இது வந்துட்டு எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இங்கே நிறையா பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்திருக்கனால, கொஞ்சம் காம்படிஷன் டஃப்பாக இருக்கனால, இன்விடேஷன் மேட்சஸில் வரப்போ தான் எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இந்த டோர்னமெண்ட். நான் ப்ளஸ் ஃபார்ட்டி ஃபைவ்ல கலந்துக்கிறேன். அப்புறம் கட்டாவும் பண்ணுறேன். அப்புறம் சைக்கிள் ஈவெண்ட்டும் அட்டன் பண்ணுறேன்.
தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அதர் ஸ்டேட்ஸில் அதர் ஸ்டேட்ஸ்லேருந்து தான் தௌசண்ட் மெம்பர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இதில் under seven years, eight to nine years and ten to eleven years, twelve thirteen years and fourteen fifteen years and sixteen and seventeen years and plus eighteen years கேட்டகிரிஸில் students இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த கேட்டகிரிஸோட ஹைலைட் என்னென்னு பார்த்தீங்கன்னா சைக்கிள் ஈவெண்ட். சைக்கிள் ஈவெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு கேட்டகிரிஸுக்குமே நம்ம ஒரு ஈவெண்ட் ஹோஸ்ட் பண்ணி அதில் ஈவெண்ட்டில் வரக்கூடிய ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் காசஸ் உள்ள ஒரு சைக்கிளை வந்து கிஃப்ட் ஃபஸ்ட் ப்ரைஸாக கொடுக்குறோம். இது இல்லாமல் இதில் டோட்டல் ஓவரால் அடிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு ஃபோர் அண்ட் ஆஃப் ஃபீட் உள்ள ஒரு கப்பும், அதில் continue place, second place, third place வரவங்களுக்கும் அதுலேருந்து டிஃப்ரெண்ட் சைஸ் ஆஃப் கப்பையும் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம்.
எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ்
இதோட
எவ்வளோ டோட்டலாக எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ்?
டோட்டலாக தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இதில் கோல்ட் காயின் ஈவெண்ட்ஸுமே இருக்குது. அதில் ஒரு கேட்டகரியில் ஃபிஃப்டி மெம்பர்ஸ் பக்கம் வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் மெடல் பண்ணி அந்த டீம் ஓவரால் அடித்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு கோல்டு ஒன் கிராம் கோல்ட் காயினும் நம்ம நல்லா தரோங்க.
கோவை மாநகர் மாவட்ட திமுக வர்த்தகர் அணி அமைப்பாளர், கோவை மாநகராட்சி பொது சுகாதார குழு தலைவர் பெ. மாரிசெல்வன் வனிதப்பிரியா அவர்களின் மகள் பெரியகடை வீதி பகுதி ஒன்று துணை செயலாளர் எம் முத்துமுருகன் உமாசங்கரி அவர்களின் மகன் எம் பிரமோத் சக்கரவர்த்தி, எம் ஜான்சி ஆகியோரின் திருமண விழாவில் மாண்புமிகு தமிழ்நாடு வீட்டு வசதித்துறை, நகர்ப்புற வளர்ச்சித்துறை, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் சு முத்துசாமி அவர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் ந கார்த்திக் எக்ஸ்எம்எல்ஏ, கழக மாநில வர்த்தகர் அணி செயலாளர் கவிஞர் காசிமுத்து மாணிக்கம், வடக்கு மாவட்ட செயலாளர் தோ ஆர் ரவி, தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன், தலைமை செயற்குழு உறுப்பினர் ஏர்போர்ட் ராஜேந்திரன், மேயர் கல்பனா ஆனந்த்குமார், கிழக்கு மண்டல தலைவர் லக்ஷ்மி இளஞ்செல்வி கார்த்திக் மற்றும் கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
விபத்தில் சிக்கிய கல்லூரி மாணவர் காரில் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த கனிமொழி கருணாநிதி.
திமுக துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி எம்பி கோவையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்றார். இந்நிகழ்ச்சிகளை முடித்துக் கொண்டு கோவையில் இருந்து திருப்பூருக்கு காரில் சென்று கொண்டிருந்தார்.
அப்போது அவிநாசி நெடுஞ்சாலையில் இருசக்கர வாகனத்தில் வந்த மாணவர் ஒருவர் லாரியில் மோதி விபத்தில் சிக்கிய நிலையில் மயங்கி கிடந்துள்ளார். விபத்தில் சிக்கிய மாணவரை மீட்டு திமுக கழக கட்சியை சார்ந்த ஒருவரின் வாகனத்தில் உடனடியாக மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தார் கனிமொழி கருணாநிதி. அதனைத் தொடர்ந்து மாணவரை சேர்த்துள்ள கோவை பிரேமா மருத்துவமனைக்கு சென்று உடல்நிலையை கவனித்து தெரிவிக்குமாறு மருத்துவரிடம் கூறினார். கோவை டாக்டர் என்ஜிபி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பிகாம் படித்த ராபின் என்ற மாணவன் லாரி ஒன்றில் எதிர்பாராத விதமாக மோதிய நிலையில் மயங்கி கிடந்துள்ளார். விபத்தில் சிக்கி படுகாயமடைந்த நிலையில் இருந்த அவரை சிகிச்சைக்கு கொண்டு செல்ல ஆம்புலன்ஸ் வர தாமதமானது. இதனால் உடனடியாக மருத்துவமனைக்கு காரில் கனிமொழி எம்பி அனுப்பி வைத்தார்.
Garuda Voice.